வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். ப்ரொஜெக்ட் சச்சுரேட் எனப்படுகின்ற பெயரிலே தற்போது ஒரு அதிரடியான விசாரணையை ஒன்டாரியோ மாகாண காவல்துறை OPP செய்திருக்கின்றது. கடந்த ஜனவரி 2024ஆம் ஆண்டு இந்த ப்ரொஜெக்ட் சச்சுரேட் தொடங்கப்பட்டிருந்தது. கனடாவிலே போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாகத்தான் இந்த விசாரணை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதிலே இதுவரை 25 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 200 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சட்பெரி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலே போதைப் பொருள் கடத்தலை மையமாக கொண்டு இந்த விசாரணை நடவடிக்கையானது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த விசாரணைகளிலே GTAவை தளமாக கொண்டு இயங்குகின்ற 2 தெரு கும்பல்கள் நோர்த் ஈஸ்டர்ன் ஒன்டாரியோ பகுதிக்கு ஃபென்டனைல் மற்றும் கொகைன் போன்ற பொருட்களை கடத்தியது கண்டறியப்பட்டது. மே 8 மற்றும் மே 29ஆம் திகதிகளிலே OPP மற்றும் GTAனுடைய பல்வேறு காவல் படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இணைந்து பல இடங்களிலே சோதனை வாரண்டுகளை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சோதனைகளின் போது 4 சட்டவிரோத துப்பாக்கிகள், 12 கிலோகிராம் கொகைன் மற்றும் 7.3 கிலோகிராம் ஃபென்டனைல் உட்பட பெருமளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. மேலும் கனேடிய ரொக்கமாக $259,000 மற்றும் அமெரிக்க ரொக்கமாக $1,210 ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரை 22 பேர் வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் 3 பேருக்கு கைது வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 197 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே பெரும்பாலானவை போதைப் பொருள் கடத்தல் தொடர்பானவை. இந்த நடவடிக்கை அப்பகுதிகளிலே சட்டவிரோத போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தும் காவல்துறையின் தொடர் முயற்சிகளில் ஒரு பகுதியாகும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட பெரிய நெட்வொர்க் இதனூடாக தன்னுடைய செயற்பாடுகளை செய்ய முடியாமல் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் என்று நம்பப்படுகின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய வேலைவாய்ப்பு தகவல்களையும் செய்திகளையும் வாட்ஸ்அப் ஊடாக பெற்றுக்கொள்ள கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி.